அன்பார்ந்த சீரோடும் சிறப்போடும் மிகுந்த எழுச்சியோடும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற கழக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பை மூத்த வழக்கறிஞர் மாநிலங்களவை உறுப்பினர் என் ஆறு இளவல் என் ஆர் இளங்கோ அவர்களே கழக அமைப்பு செயலாளர் கழக வரைக்கங்கள் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் என்றென்றும் என்னுடன் சண்டை கொண்டிருக்கும் அருமை அண்ணன் ஆர் பாரதி அவர்களே கழக சட்டத்துறை தலைவர் உச்ச நீதிமன்றம் மூத்த வழக்கறிஞர் அருமை அண்ணன் இரா விடுதலை அவர்களே மாநாட்டு கொடியினை ஏற்றி வைத்திருக்கின்ற சட்டத்துறை அமைச்சர் ஆர் உயிரிர் ரகுபதி அவர்களே மாநாடு துவைக்கு வைக்க வைத்திருக்கின்ற கழக பொதுச் செயலாளரும் மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர் ஆர் உயிரி அண்ணன் துரைமுருகன் அவர்களே நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எனது சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் பணிகள் குழு தலைவருமான அருமை சகோதரர் திரு நே சிற்றரசு அவர்களே இங்கு கருத்தரங்கத்திற்குள் தலைவர் கழக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் ஆ ராசா அவர்களே முனைவர் அவர்களே ஆ கருணாநந்தியின் அவர்களே சகோதரி மதிவதனி அவர்களே மற்றும் இங்கே அமர்ந்திருக்கின்ற செய்தி தொடர்பு தலைவர் அருமை அண்ணன் டி கே செலங்கவன் அவர்களே மில்டன் அவர்களே அருமை சகோதர கவி அவர்களே இணைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் ஐ பரந்தாமன் அவர்களே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் கே எஸ் ரவிச்சந்திரன் அவர்களே எஸ் மணிராஜ் அவர்களே கே எம் தண்டபாணி அவர்களே சு ராதாகிருஷ்ணன் அவர்களே பி ஆர் அருள்மொழி அவர்களே தாமை செல்வன் அவர்களே ஜே பச்சப்பையன் அவர்களே சூர்யா வெற்றிகுண்டான் அவர்களே கே சந்துர் அவர்களே போஸ் அவர்களே என் மருது கணேஷ் அவர்களே ராஜா முகமது அவர்களே அருமை தம்பி பி ரகு அவர்களே கேஜே சரவணன் அவர்களே பி கவி கணேசன் அவர்களே வி முத்துக்குமார் அவர்களே மனோஜ் அவர்களே தினேஷ் குமார் அவர்களே இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கும் கலைஞரின் அன்பு உடற்பிறப்பு உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது வழக்கறிஞர்கள் ஒன்னாகவே மாட்டாங்க ஏன்னா இது இப்போ இல்லை எனக்கு நினைவு தெரிஞ்ச காலத்திலேருந்தே திமுகவில் எப்பயுமே வழக்கறிஞர்கள் அணி ரெண்டு அணியாக இருக்கும் ஒரு அணியாக திகழ்ந்ததே கிடையாது எங்கள் அப்பா காலத்தில் அடிச்சுப்பார் ஏய் ஒன்றா இருங்க அப்பா ஒன்றா இருங்க அப்பா எவனும் பேச்சையே கேட்குறதே கிடையாது ஆனால் எனக்கு என்னென்னப்பா உங்களை பார்க்கும்போது மகிழ்ச்சி என்றால் ரெண்டாயிரத்தி நான்காம் தேர்தலில் போது அருமையனன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு வழக்கறி உருவாக்கி நாடாளுமன்ற தேர்தல் இருப்பார் அப்போ பார்த்தா விரல் விட்டு எண்ணுகின்ற அளவுக்கு தான் நம் வழக்கறி அணி அப்பொழுது இருந்தது ஆனால் இங்கே பார்க்கும்போது நம் தலைவர் தளபதியின் கட்டளை ஏற்று ஒரு மாபெரும் மாநாடு போல் நடக்குது போது உண்மையிலேயே மகிழ்ச்சி இருக்கு கருத்து வேறுபாடு வழக்கறியின் உரிமை ஏன்னா எல்லா வழக்கும் ஒன்றா பேசுனா அப்புறம் யாரும் சம்பாதிக்க முடியும் சொல்லுங்கள் ரெண்டு கருத்து சொன்னால் தான் சம்பாதிக்க முடியும் ஆயிரம் நாள் நான் அவ்வளோ வச்சுங்களேன் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா மருத்துவர் என்ன சொல்வார் ஒரே கருத்து சொல்லுவார் உனக்கு உடம்பு சரியில்லைப்பா நீ உனக்கு இருதயம் சரியில்லைப்பா இல்லாட்டி லிவர் சரியில்லைன்னுப்பா ஆனால் நீங்கள் ஏன் வழக்கறிக்கிட்ட போனால் இருதயம் நல்லதாக இருக்குது இந்த கிட்னி டாக்டர் சரியில்லைன்னுபாங்க நீங்கள் அவர் மேலே கேஸை போடுங்க கடைசியில் சொல்வாங்க உனக்கு நண்பர்கள் யார் என்று சொல் உன் வாழ்க்கை எப்படி இருக்கு சொல்லுங்கள் ஏன்னா ஏன்னு கேட்டேன் உனக்கு நண்பர்கள் டாக்டராக இருந்தா போய் ஹாஸ்பிட்டலில் சேருன்பான் உனக்கு நண்பர்கள் வழக்கறிதா போய் கேச போடு கேச போடு சொத்தழித்து நடு ரோட்டில் திக்க வச்சிருவான் நான் அதுக்கு இல்லை காரணம் நாம் கடந்து வந்த பாதையை சற்று பாருங்கள் நான் உண்மையே ரெண்டு விஷயம் ஏன்னா அருமை நார் இலவங்க அவர்கள் அழிக்கும் போது வேற மாதிரி பேசுனார் நீங்கள் வரீங்க கேட்குங்க என்னாரிலங்க இருக்காரா அழைக்கும் போது என்ன சொன்னார்ன்னா நீங்கள் வரீங்க இளைஞர்களுக்கு நல்ல கருத்தை சொல்லுங்க எல்லாம் வேறு வேறு பாதையில் செல்றாங்கன்னு இப்போ வரும்போது இப்போ மேடையில் பேசும்போது வாழ்த்துறை நாங்கள் என்னங்க வாழ்த்துறைன்றீங்க ஒன்று ஒரு கேவேட் போட்டார் நீங்கள் வாழ்த்தை தான் செய்யணும் என்னங்க மாறி மாறி பேசுறீங்களே காரணம் என்றால் நாம் வழக்கறிஞர் அணி பல அதாவது ஆயிரத்தி எழுபது முதல் என் கட்சி ஆரம்பித்த முதலே பார்த்தீங்கன்னால் சோதனைகளை சந்திக்கிறது கழகம் எப்போதெல்லாம் சோதனையை சந்தித்ததோ அப்போதுதான் உறுதுணையாக இருந்த ஒரே அணி இது என்றால் அது வழக்கறிஞர் நாம் எமெர்ஜென்சியை சந்தித்த போது நாம் தலைவர் தளபதி அவர்கள் சிறையில் இருந்த போது என் தந்தை சிறையில் இருந்த போது என் மூத்த கழகத்திலெல்லாம் சிறையில் இருந்த போது அவர்களை ஒரு இரண்டு மாதங்களாக பார்க்க கூட முடியவில்லை ஏனால் எமர்ஜென்சின்னு பயந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பக்கம் தள்ளிதறிக்க ஒன்னா அப்பொழுது அந்த எமர்ஜென்சியை எதிர்த்து திமுக நின்ற போது உறுதுணையாக நின்ற அணி என்றால் அது வழக்கி தான் எமர்ஜென்சி சந்தித்து நாம் வெற்றி பெற்று வந்தோம் ஆனால் நமக்கு சாதகமாக நாம் மக்கள் நாம் எதிர்பார்த்த மக்கள் தீர்ப்பு நமக்கு வரவில்லை நாம் எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆருக்கு செக்கு வச்சு அணியது என்றால் அது வழக்கறிஞர் தான் அந்த பல்கேரியா கப்பல் ஊழல் என்று சொன்னால் அதை வெளிப்படுத்தி எம்ஜிஆரே தூங்க முடியாமல் ஒரு அதிமுகவுக்கு ஒரு சலதல பயிற்சியது யார் என்றால் அது வழக்கறிஞனை அது மட்டும் இல்லை இந்தியாவிலே படைத்த கட்சி இதென்றால் திமுக தான் என்ன மாதிரி சரித்திரம் அதிகமாக ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை பயன்படுத்தி ஆட்சி கலைப்பு நடத்தியது என்றால் நம்ம தான் நம்மளை வந்து ஊடமாட்டான இப்படி மாறி மாறி செஞ்சிட்டு இருப்பாங்க அதையெல்லாம் துணியாக நின்றது அணியுது என்றால் அது நமது வந்து சட்டத்துறை அது பிறகு பின்னர் பல ச சட்ட சிக்கலை சந்தித்தோம் தொண்ணூத்தி ஒன்னிலே நம் சந்திக்காத சட்ட சிக்கலே கிடையாது கழகத்தின் பேருக்கே ஒரு சங்கடம் வந்த போது ஏன் கழகத்திற்கே கழு தலைமை நிலையத்திற்கே வந்த போது உறுதுணையாக நின்ற அணி எந்த அணி என்றால் அது சட்டத்துறை அணிதான் ஏன் நம்ம பொய்யான குற்றச்சாட்டை போட்டு ராஜீவ்காந்தி மரணத்துக்கு நாம் தான் காரணம் என்று சில போலிகள் நம்மளை காட்டிய போது அதை எதிர்த்து இந்த ஜெயின் கமிஷனை போராடி வெற்றி பெற்ற அணி எது என்றால் அது நம் கழகத்தின் சட்டத்தை அணிதான் இதற்கால் நம் சட்ட சிக்கல் தீரவே இல்லை ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே ஜெயலலிதா வந்தபோது என்ன பண்ணாங்க பெரிய தலைவர்களை விட்டு விட்டு ஒவ்வொரு சின்ன மாவட்ட எல்லாரும் மீது குற்றங்களை சுற்றுச்சூழல் போட்டு பொய்யான குற்றச்சாட்டலை போது அவர்களை எதிர்த்து நின்ற அணிது என்றால் நாம் சட்டத்துறை அணி ஏன் இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா சார் சரி சொல்லுவாங்கப்பா எதிர்கட்சியாக இருக்கும் போது நீங்கள் சட்ட சிக்கலை சந்திச்சிங்க இப்போ நீங்கள் வந்து ஆளுங்கட்சியாக வந்துட்டீங்க ஆளுங்கட்சியாக வந்தப்போ தான் சட்ட சிக்கலே இருக்காது என்று நினைக்கும் போது தான் பாருங்கள் ஃபீல்டு நல்லா இருக்கு நல்லா ஆடுறான் ஆனால் எம்பையர் சரியில்லை எம்பையர் சரியில்லாத போது ஒழுகாக இருக்காது எம்பையர்களை தட்டி கேட்கின்ற அணியாக இருக்கிறது யார் என்றால் நம் சட்டத்துறை அணிதான் இந்த போராட்டம் இல்லை இன்று இளைஞர்கள் நீங்கள் இருக்கின்றீர்கள் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்றால் அது தனி பெருமை ஏனென்றால் பல சட்ட சிக்கலை சந்தித்து வெற்றி பெற்ற ஒரே கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஏனென்றால் சாதாரண சட்ட சிக்கல்கள் சொன்ன வரலாறு சிறிய வரலாறு நான் கண்டிப்பாக வடசென்னை எம்பி வந்திருக்காரு அவர்களின் வாழ்த்துக்கள் வடசென்னை அதே போல் பாத்தீங்கன்னால் தொடர்ந்து நாம் சந்திக்கின்ற சட்ட சிக்கல் ஒவ்வொன்றும் வெவ்வேறுமா இருக்கும் இன்றும் சொல்ல போனென்றால் இன்று பாஜக அரசு கொண்டு வருகின்ற ஒவ்வொரு சட்டத்தை எதிர்த்து முதலில் குரல் கொடுத்தது யார் என்றால் அது திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இன்றைக்கு காஷ்மீருக்கு அந்த முன்னூத்தி எழுபது சாய்ந்தது அந்தஸ்து எடுக்கும் போது குரல் கொடுத்தது யார் என்றால் திமுக தான் ஏன் அதே போல் விவசாய விவசாயிகளுக்கு எதிரான மசோதாக்கு குரல் கொடுத்தது யார் என்றால் திமுக தான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா என்றால் ஏன் இன்று ஐபிசிஐ மாத்தி பி என்று கொண்டு வந்தார்களே அதை எதிர்த்து குரல் கொடு கொடுத்தது யார் என்றால் திமுக தான் ஏனென்று சொல்கிறால் தொடர்ந்து எப்பொழுதெல்லாம் சட்டத்து சட்டத்துக்கும் இந்தியன் அரசியல் அமைப்புக்கும் பிரச்சினை வருகிறதோ தொடர்ந்து குரல் கொடுப்பது திராவிட முன்னேற்ற தான் ஆகையால் சொல்கிறேன் இங்கு நீங்கள்லா கூடியீர்கள் ஏதோ கூடினோம் ஏதோ கேட்டோம் ஏதோ கலைந்தோம் என்று போய்விடக்கூடாது இங்கு சொல்லுங்கள் என்ற கருத்துக்களை உள்வாங்கிக்கொள்ளுங்கள் கண்டிப்பாக இருவேறு கருத்துகள் இருந்தால்தான் நீங்கள் லாயர் இல்லாவிட்டால் விட்டால் வேஸ்ட் நீங்கள் ரெண்டு கருத்துக்களை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் ஆனால் ஒன்றே ஒன்று முக்கியம் நமக்கு முக்கியம் திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு முக்கியம் தமிழ்நாடு நமக்கு மிக மிக முக்கியம் தமிழ் அது எதற்கேனும் சோதனை வந்தால் முதல் ஆளாக நீங்கள் நிற்பீர்கள் நம் சொ சட்டத்துறை நிற்கும் என்ற நம்பிக்கையிலே இந்த மாநாடு சிறப்புடன் நடைபெற்றுகின்ற அருவிய நின்னார்க்குக்கும் அவர்கள் சார்ந்த சட்டத்துறையை சேர்ந்த அனைத்து சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் என் மனமான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்